இப்போ ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ள தொழிலாளி இந்த ஸ்கீம்ல இல்ல, பணம் போகல, அவருக்கும் பென்ஷன் இல்லை, இவருக்கும் கஷ்டம். இப்ப இன்றைக்கு ரெண்டு லட்சம் தொழிலாளிகளும் மிகப்பெரிய துன்பத்திலும் துயரத்திலும் ஆயிருக்கு. பூரா காரணம் என்ன? இதுல எந்த அரசாங்கத்துக்கு பங்கு? ரெண்டு அரசாங்கமும் மாறி மாறி. இப்போ ஓய்வூதியர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள், ஒப்பந்த பலன்களை கொடுக்க வேண்டும் என்று. எல்லா துறையிலும் ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளி பென்ஷன் வாங்கும் போது ஒரு ஊதிய ஒப்பந்தம் ஏற்பட்டால் ஊதிய ஒப்பந்தத்திலே கிடைக்கக்கூடிய உயர்வு ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு அதுதான் கிடைக்குது, மின்சார வாரியங்களுக்கு ஊழியர்களுக்கு அதுதான் கிடைக்குது. ஆனால் போக்குவரத்திலே அப்படி கிடைக்கவில்லை. போக்குவரத்தில் அப்படி கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே ஓய்வூதிய திட்டம் வந்தது. தொண்ணூத்தி எட்டிலே ஓய்வூதிய திட்டம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி மூணிலே ஒரு ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி ஏழிலே ஒரு ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி பத்திலே ஒரு ஒப்பந்தம், இப்படி மூணு நாலு ஒப்பந்தம் ஆகி போச்சு. இந்த தொண்ணூத்தி எட்டு ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி மூணு ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி ஏழு ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி பத்து ஒப்பந்தம் எல்லாம் சேர்த்து நாற்பத்தைந்து சதம் ஊதிய உயர்வு கிடைத்தது. இப்ப நாற்பத்தைந்து சதம் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியத்திலே உயர்த்தணும். எப்ப உயர்த்தணும்? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே உயர்த்தி இருக்க வேண்டும். ஆனால் அன்றைக்கு திமுக ஆட்சி, அப்போது சங்க அங்கீகார தேர்தல் நடைபெற்றது. சங்க அங்கீகார தேர்தலிலே தனிப்பெரும் சங்கமாக எல்பிஎஃப் எல்லாமே நாங்களா சோல் பார்கெனிங் ஏஜென்ட்னு போய் பென்ஷன் ட்ரஸ்ட்ல இருந்த நாலு பேரும் எல்பிஎஃப் தான். நாற்பத்தைந்து சதவீதம் பென்ஷனர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்துவதற்கு பதிலாக பென்ஷன் ட்ரஸ்ட்ல பதினைந்து சதவீதம் ஓய்வூதியத்தை உயர்த்தி கொடுத்தால் போதும் என்று முடிவு செய்தது எல்பிஎஃப். திமுக அரசாங்கம் பதினஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுத்தால் போதும் என்றுதான் முடிவு செய்தது. கொடுக்க வேண்டிய உயர்வு நாற்பத்தஞ்சு சதவீதம். திமுக அரசாங்கம் ட்ரஸ்ட்ல முடிவு பண்ண பிறகு ஆட்சி மாற்றம் வந்து விட்டது. நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு பதிலாக பதினைந்து சதவீதம் கொடுத்தால் போதும் என்று முடிவு செய்தது திமுக. அதை ஆட்சியிலே வந்து அமுல்படுத்தியது அண்ணா திமுக. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் கிடையாது. அதிமுக ஆட்சியில எட்டு ஜிஓ போட்டாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருந்துகளை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேருந்துகளாக குறைக்க வேண்டும், வாரிசுக்கு வேலை கொடுக்க கூடாது என்றெல்லாம் உத்தரவு போட்டது அதிமுக ஆட்சி. அந்த உத்தரவை அமுல்படு, கான்ட்ராக்ட் அடிப்படையில் தொழிலாளியை நியமனம் செய்ய வேண்டும், இதெல்லாம் அந்த உத்தரவில் இருக்கிறது எட்டு ஜிஓவில். அந்த ஜிஓ வந்து அமுல்படுத்துறது யாரு? திமுக. இவர்களுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்குது?
கொள்கையில் வித்தியாசமா, கோட்பாட்டில் வித்தியாசமா, தொழிலாளிகளுக்கு பாதகமான நடவடிக்கைகளை எடுப்பதிலே வித்தியாசமா, கொள்ளையடிப்பதில் வித்தியாசமா? எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா எல்லாம் சேர்ந்து யாரை திட்டுறான்? இந்த திங்க திங்க திருவாத்தான் தண்டம் கொடுப்பாங்கிற மாதிரி போற போக்கில் யாரை திட்டுவாங்க? சிஐடி. நமக்கு அவங்க தான், நமக்கு தான் இதெல்லாம் சொன்னது. நம்ம இப்பவும் போராடி கொண்டிருப்பது நாம. ஆனால் எல்லோரும் யாரை பேசுவாங்க? சிஐடி கேட்டிருந்தால் கிடைக்கணும், நம்ம கேட்டதெல்லாம் இவங்க கொடுக்குற மாதிரி. சிஐடி கேட்டிருந்தால் கிடைத்திருக்கும், சிஐடி சரியில்லை என்று ஒரு குரூப் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நம்மளை திட்டுறதுக்கே ஒரு குரூப் இருக்கிறான். இப்ப புதுசாவும் ஒரு குரூப் சேர்ந்திருக்கு, யாரு தெரியுமா? அது அதிகாரி சங்கம் இருக்கட்டும், நம்மள்ட்டே இருந்து ரேவா ரேவா நம்ம சங்கம், நம்மளிடமிருந்து திருடி போனவர்கள், துரோகம் இழைத்து போனவர்கள், அவரும் நம்மளை திட்டுறான். இந்த அந்த தலைவர்கள் எவனால் பேசும்போது அவர்கள் போடக்கூடிய ஏதாவது பதிவுல திமுக அண்ணா திமுக அரசாங்கத்தை திட்டுறாங்களா? மாட்டான். ஏன்னா அவர்களிடம் இருப்பவர்கள் போல திமுக அண்ணா திமுக மெம்பர் இருந்தா போதும், சிஐடி காரன் மெம்பரா இருக்க வேண்டாம் என்று நினைக்கிறான். அவன் பூரா அவன் தான் திட்டுறான். முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகள் நம்மளோடு இருந்து பல போராட்டத்திலே பங்கெடுத்த பலர் வந்து இன்றைக்கு திசை மாறிய பறவைகளாக போயிட்டாங்க. அவர்களுக்கு திமுக அண்ணா திமுக இடிக்கும், சிஐடி கசக்கும். எந்த கூட்டத்திலும் திமுக அண்ணா திமுகவை பேச மாட்டார்கள், இந்த அரசாங்கத்தை கை நீட்டி பேச மாட்டார்கள். பேசினா அங்க சங்கத்தில் இருக்க திமுக அண்ணா திமுக காரன் கோவிச்சுக்குவாராம். திமுக அண்ணா திமுக காரன் கோவிச்சுக்குவான், திமுக அண்ணா திமுக காரன் பேச மாட்டேங்கிறார். அதாவது தொழிலாளர்கள் இவர்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்.